அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோங்க. அதாவது சரியாக ஒரு வருடம் கழித்து ஒன்றிணையறாங்க சூரிய பகவானும் புதன் பகவானும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிகழ்வு அப்படிங்கிறது கன்னியில நிகழ்கிறதுங்க. ஏன்னா கன்னியில பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி சஞ்சாரம் நிகழ்ந்திருக்கக்கூடிய பட்சத்துல சூரியன் மற்றும் புதன் ஒன்றிணையக்கூடிய நிகழ்வு நடைபெறுகிறது. அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா சனி மற்றும் சுக்கிர பகவானினுடைய இணைவு அப்படிங்கிறது சசாஷ்டக யோகத்தை உருவாக்குகிறது. இந்த யோகம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா சில அசுப மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதை அடுத்து பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் இருபத்தொன்னாம் தேதி இந்த வருடத்தினுடைய கடைசி மற்றும் இரண்டாவது சூரிய கிரகணம் நிகழவிருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா சந்திர கிரகணம் நிகழ்ந்திருக்கக்கூடிய பட்சத்தில் தற்போது இரண்டாவது சூரிய கிரகணம் வந்து நிகழவிருக்கிறது. இவ்வாறாக கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் மற்றும் கிரகண யோகம் அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறதுங்க. அந்த தாக்கம் சுபமாக இருக்க பெற போகிறதா அல்லது அசுபமான மோசமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத வரிசையா பார்த்துட்டு இருக்கோம். தற்போது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகங்களினுடைய நிலைப்பாடுகள், அதிலும் கிரகண யோகத்தின் மூலமா கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க பெறப்போகிறது, என்ன விஷயத்துல இவங்க கவனமா இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் மேற்கொண்டா அவங்களுக்கு சாதகமான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தின தகவலை தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம், அதாவது செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தங்களுக்கு புதிய மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் கொண்டு வரப்போகிறது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஓரளவுக்கு இருக்குங்க. அதே சமயம் நிதி நிலையில பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் காணப்படலாம். நீண்ட கால முதலீடுகள்ல இருந்து நல்ல லாபம் கிடைக்க பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கையில சமநிலையை பாதுகாக்க முயற்சி பண்ணுவீங்க. குழந்தைகள் மற்றும் பெரியவர்களின் ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் தங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க உடற்பயிற்சி மற்றும் தியானத்துல ஈடுபடுவது அவசியமாகிறது. மேலும் இந்த காலகட்டம் கிரகண யோகத்தின் காரணமாகவும் சனி மற்றும் சுக்கிரனினுடைய இணைவால உருவாகக்கூடிய சசாஷ்டக யோகத்தின் காரணமாகவும் தங்களுக்கு சவாலானதாகவும் இருக்க பெறலாம். பணியிடத்துல போட்டிகள் அதிகரிக்குங்க. ஆனா சரியா திட்டமிடுறீங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றியடைய வாய்ப்புகள் இருக்கு. நிதி ரீதியாக சவாலானதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பண விஷயத்துல அதிக கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாங்க. ஏற்கனவே செய்த முதலீடுகள்ல இருந்து எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமலும் போகலாம். குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க.
ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக தான் இருக்கும். எவ்வளவு மோசமான சூழ்நிலையை சந்தித்தாலும் மன அழுத்தத்தை தவிர்த்து எதிர்மறை சிந்தனைகள்ல இருந்து விலகி இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் ஓரளவுக்கு வெற்றியை எதிர்நோக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. ஒவ்வொரு வேலையிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய உழைப்பின் காரணமாக வெற்றி கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. இருந்தாலும் இந்த காலம் போராட்டமும் கடின உழைப்பும் நிறைந்த ஒரு காலமாகவே இருக்குங்க. பணியிடத்துல நிறைய தடைகளை சந்திப்பீங்க. இருப்பினும் பொறுமை மற்றும் விடாமுயற்சியால உங்களால சமாளிக்க முடியும். நிதி நிலையில முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதற்காக நீங்க கொஞ்சம் செலவுகளை அதிகம் செய்ய வேண்டாம். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ஆரோக்கிய பிரச்சனைகளால அவதிப்பட நேரிடும். சமூக வாழ்க்கையில சுறுசுறுப்பாகவே இந்த காலகட்டத்துல இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா புதிய முதலீடுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா விஷயத்திலையுமே புத்திசாலித்தனமாக யோசித்து செய்ய பாருங்க. குடும்ப வாழ்க்கையில சமநிலையை பாதுகாக்க வேண்டியது அவசியங்க. எந்த விஷயத்திலையுமே வாக்குவாதங்கள் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுல கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகையில வந்து தங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் ஒரு சில விஷயங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா நீங்க எதிர்பார்த்தது நடக்க வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள்ல வந்து எதிர்பார்ப்புகள் வந்து ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க உஷாராக இருக்க வேண்டியதும் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பம் மற்றும் வீட்டு விஷயங்கள்ல சற்று கவனமாக இருக்கணுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்க்கும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி மன அழுத்தம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதுனால உஷாராக இருங்க. நிதி ரீதியாக சாதாரணமாக தான் இருக்கும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். நீண்ட காலம் கழித்து தங்களின் பழைய நண்பர்களை சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய நண்பர்களையும் பெறுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது ஓரளவுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னும் சொல்லலாங்க. நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வேலைகள் ஓரளவுக்கு தங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் பணியிடத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க. யாருடனும் சண்டையை எடுத்து விடாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் செரிமான பிரச்சனைகளால அவதிப்பட நேரிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. சற்று சவால்கள் நிறைந்ததாக இருந்தாலும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அதுவும் தொழில் ரீதியாக கடின உழைப்புக்கான பலன் கிடைக்க பெறுவீங்க. இருப்பினும் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. வணிகர்கள் நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். நிதி ரீதியாக சாதாரணமாக இருக்கும். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க.
அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தலை மற்றும் கண்களின் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனத்தை செலுத்துவது அவசியமான ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாம சிலருக்கு கால் வைக்கக்கூடிய இடமெல்லாம் கண்ணி வெடியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க வேண்டும். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு கிரகங்களினுடைய அமைப்பு எப்படிப்பட்ட பலன்களை, என்னென்ன விஷயங்களை ஏற்படுத்த போகிறது, இந்த நேரத்துல என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட அனுகூலங்கள், என்னென்ன விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் மகர ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருந்தாலும் கூட உடல் ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்குங்க. உடல் உஷ்ணம் மற்றும் தொற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு நீண்ட காலமா எதிர்பார்த்திருந்த இடமாற்றம், பதவி உயர்வு, அப்படி இல்லைன்னா வேலை மாற்றம் உள்ளிட்டவை சாத்தியமாகிறதுல சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யும். அது மட்டும் இல்லாம தங்களுடைய உயர் அதிகாரிகள் ஆதரவு கொடுக்கறதுல சிரமமும் ஏற்படலாம். தொழில் வளர்ச்சி ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குங்க. அடுத்தடுத்து தொழில் மற்றும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் யாரையும் நம்பி அப்படி இல்லைன்னா யாருடைய ஆலோசனையும் கேட்டு யோசிக்காம எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செயல்படுத்தக்கூடாது. தொழிலில் போட்டிகள் இருக்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் உறவுகள், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் நிதான போக்கோடு அணுக வேண்டியது அவசியமாகிறது. உறவுகளுடன் இருந்து வந்த மனக்குழப்பங்கள், மனப்பதட்டம், மன பிரச்சனைகள் போன்றவை அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கி குழந்தைகளுடைய கல்வி செழிப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளின் முன்னேற்றத்தால மகிழ்ச்சி அடைவீங்க. மீண்டும் சேமிக்க துவங்கக்கூடிய அளவுக்கு வருமானம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பிரிந்த உறவுகள் தேடி வந்து உங்களுடன் இணையவும் ஆரம்பிச்சிடுவாங்க. அதே சமயம் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு சுமாரான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே வந்து திட்டமிடலோடு நடந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலம் அப்படிங்கிறது தங்களுடைய எண்ணப்படி சில விஷயங்கள் நடக்கலாம், சில விஷயங்கள் நடக்காமலும் போகலாம். அதனால நிதானமாக செயல்பட வேண்டியதாக இருக்கும். தங்களுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்தி சரியான முடிவை எடுக்க முயற்சி பண்ணுங்க. சில நல்ல மனிதர்களை சந்திக்கிறது எதிர்காலத்திற்கான புதிய பாதைகளை திறக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
தங்களுடைய குடும்பத்தினருடன், வாழ்க்கை துணையுடன் தங்களுக்கு பிரச்சனைகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உ- உஷாராக ஆஹ், பொறுமையுடன் அணுக வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து கடந்த காலங்களை காட்டிலும் இந்த காலம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு தங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுவ ஏற்படுத்துவதற்குண்டான வாய்ப்பாக இந்த நேரம் அமையப்பெறும் அப்படின்னும் சொல்லலாங்க. இருந்தாலும் அஹ் சின்ன சின்ன விஷயங்கள்ல ஏற்படக்கூடிய பிணக்குகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து அஹ், பிரச்சனையை கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு விதமான டென்ஷன், கோபத்தை அதிகரிக்கலாம். அதனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்கிறதும் நல்லது. எல்லா விஷயத்துலையுமே ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.